எயிட் ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டு என்ன இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களுக்கு. காலை நேரத்துல நீங்க எங்களோட வாயெல்லாம் அப்படி ஊற வைக்கிறீங்க, ஊற வைக்கிறீங்க சாப்பாட்டு கதையை சொல்லி சொல்லி.
ஓமம் வணக்கம். சரி சொல்லுங்க சொல்லுங்க, என்ன மாதிரி?
வேற என்னண்ணா சும்மா இருக்கிறீங்களா?
ம் நல்ல சுகமா இருக்கிறோம். இன்னும் இந்த காலநிலை சீராக மாறவில்லை.
அதான்.
பன்னிரெண்டுக்கும் அதிகமான உயிரிழப்புகள் பதிவாகி கொண்டிருக்கின்றன. காணாமல் போனவருடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கிறது.
ம் அதே மாதிரி வடக்கு கிழக்காவை பொறுத்தவரையில இப்பொழுது அந்த பெங்கால் புயல் தணிந்திருக்கிறது.
ம்
ஆனால் கடும் மழையும் கடும் காற்றும் வீசுமா.
நான்கு லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஓ, எனவே அது சொல்லி வேலை இல்லைன்னா இப்போ ஒன்றுண்டா பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக இந்த சீரற்ற காலநிலையால் நான்கு லட்சம் மக்கள் பாதிப்பு, பன்னிரண்டு பேர் உயிரிழப்பு, ஐந்து மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை என்கின்ற செய்தி இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகையில பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்குன்னா பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி ஒரு புகைப்படம் வந்திருக்கு. இந்த கடலுக்குள்ளால வாகனங்கள் போனா எப்படி இருக்கும்?
ம் ம்
அப்படித்தான் மட்டக்களப்பு நகர் வெள்ளத்தில் மூழ்கியிருந்த நிலையில் நேற்று மக்கள் வாகனங்களில் சிரமத்தின் மத்தியில பயணங்களை மேற்கொண்ட போது மோட்டார் பைக், கார், அதே மாதிரி ஓட்டோ எல்லாம் அப்படி வரிசையா அப்படி நிக்கிறாங்க. தண்ணி என்ன பெரிய கடல் மாதிரி இருக்கு.
ம் ம் அது மிகவும் கவலைக்குரிய விஷயம் உண்மையிலே.
இந்த பாருங்க புகைப்படத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்களோ?
ம்
எனவே அந்த புகைப்படம் வந்திருக்கிறது. காரைதீவு மாவடிப்பள்ளி அனர்த்தம், ஐந்து மாணவர்களின் சடலங்கள் மீட்பு. இதுவும் ஒரு சொல்லுன்னா துயரண்ணா. இது வந்து இந்த செய்தியை நான் படித்து நான் முழுக்க பெற்றோர்களுக்கு அறிவிச்ச பிறகுதான் உளவு இயந்திரத்துல மாணவர்களை அனுப்பினோம் என்று நிர்வாகம் சொல்லியிருக்கு.
ம் ம் ஆ
இந்த ஒரு காசிபுல் உலும் அரபு கல்லூரி நிர்வாகம் அறிக்கை சொல்லியிருக்கிறாங்க.
ம் ஏற்கனவே பஸ் ஒன்று வந்ததாம், கையை போட்டு நிறுத்தி பார்த்துருக்காங்க, நிற்கலையாம்.
ஓ, அப்ப நிக்கல. அதுக்கு பிறகு அவங்க இராணுவத்தினர் சொல்லியிருக்கிறாங்க அது சமாந்தரைக்கு போயிட்டு சமாந்தர மாணவர்களை ஏற்றி கொண்டு அப்ப நாங்க உளவு இயந்திரத்தொண்டு நாங்க ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம், இதுல தான் போக்குவரத்துகளை மேற்கொள்ளலாம், இதை நீங்க வேணுமெண்டா பயன்படுத்துங்க.
ம் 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 ம்
அப்ப அதுக்கு பிறகு பெற்றோருக்கு கோலப்பட்டு கேட்ட நேரம் அவங்க சொன்னாங்க, நாங்க மறுமுனையில இருக்கிறோம், நாங்களாம் நிக்கிறோம், நீங்க அனுப்புங்க பிரச்சனை இல்லை என்று சொன்ன பிறகுதான் உண்மை தன்மையாம்.
ம் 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 ம்
அந்த பெற்றோர்கள் சொன்னதுக்கு பிறகுதான் இப்படி சம்பவம் நிகழ்ந்ததான். தாங்க அனுப்பினதான் ஏதோ இறைவன் இதால அப்படி ஒன்று நடந்துட்டாம் என்று சொல்லி உருக்கமாக இந்த செய்தியை அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
எனவே ஐந்து சடலங்களை மீட்டிருக்கிறாங்க மாணவர்கள்.
இப்போ உயர்தர பரீட்சையும் தொடர்ந்து ஒத்தி வைக்கப்படுகிறது என்ன?
ஓம் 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 அது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ம்
இலங்கை சீனா உறவுகளை மேலும் பலப்படுத்த வேண்டும், சீன தூதுவர் சபாநாயகரிடம் வலியுறுத்தல் என்கின்ற செய்தியும் வந்திருக்குது. உயர்தர பரீட்சை டிசம்பர் நான்காம் தேதி மீள ஆரம்பம், புதிய நேர அட்டவணை ஏழாம் தேதி வழங்கப்படும் பரீட்சைகள் ஆணையாளர் தெரிவிச்சிருக்கிறாருன்னா, சட்டக்கல்லூரி நுழைவு பரீட்சை குடிசன தொகை மதிப்பு திணைக்கள பரீட்சைகளும் இடைநிறுத்தம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ம் சரி.
ஜனாதிபதி உலக வங்கி குழுமத்தின் தலைவருக்கிடையில் சந்திப்பு, வடக்கு கிழக்கு கல்வி சுகாதாரத்துறைகளை மேம்படுத்துவது குறித்து கவனம் என்கின்ற செய்தியும் வீரகேசரி பத்திரிகை முன்பக்கத்தில் வந்திருக்கிறது.
மற்றது இந்த அந்த விடயங்கள் மட்டும் கிடையாது, வறுமை ஒழிப்பு, டிஜிட்டல் மயமாக்கல், இன்னும் பொருளாதார அபிவிருத்தி சம்பந்தமான பல விடயங்களை பற்றி பேசியிருக்கிறாங்க.
ஓ ஆமாம் ஆமாம்.
ம்
நெற்பயிர் செய்கை நான்காயிரத்தி நான்காயிரத்தி எண்ணூறு ஏக்கர் பாதிப்பாமன்னா விவசாயத்துறை அமைச்சு தெரிவிச்சிருக்கிறது. அதே போன்று சேகை சதின் காலமன்னால் இவர் வந்து முன்னாள் பிரதி அமைச்சர் அண்ணா, கிழக்கு மாகாணத்தில் ஒரு அமைச்சராக இருந்தவர் சேகை சதின், அவர் காலமாக இருக்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம் ம்
ரணிலின் இணக்கப்பாடே தொடர்ந்தும் நடைமுறையில் பேராசிரியர் சரித்த ஹேரத் சொல்லியிருக்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
எதிர்கட்சி தலைவரும் அதே தான் சொல்லியிருக்கிறார்.
ஆ என்ன மாவீரர் தினத்தை வரையறைகளுடன் எப்படி அனுஷ்டிக்க அனுமதிக்கலாம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கேள்வி கேட்டிருக்கிறாங்கண்ணா.
ம்
பா வேல் கொஞ்ச நாளா நாமல் தம்பி வடக்குல அந்த ராணுவ இதுகளையெல்லாம் அகற்ற நேரம் கொஞ்சம் கவலை வெளியிட்டு இருந்தவரல்ல, அதே மாதிரி இப்ப மாவீரர் தினத்தையும் எப்படி வென்றலாம் என்று அனுமதிக்கலாம் என்று கேட்டிருக்கிறார்.
ம் ம் இந்த அரசாங்கம் மாவீரர் தினத்துக்கு த அதாவது தடையாக இல்லை, ஆனா பிழையான வேலைகளை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார்.
ஓ கொண்டாடுங்கன்னு சொல்லியிருக்க அனுஷ்டிக்கலாம் என்று அதை முன்னிட்டு தான் அவங்கெல்லாம் இதாண்டவங்க.
ம் ம்
அப்ப இவர் கேள்வி கேட்டிருக்கிறார் நாமல் தம்பி.
ம் ம்
தினக்குரல் பத்திரிகை இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக புதுச்சேரியில் கரையை கடக்கும் சாத்தியம், வடக்கு கிழக்கில் பெங்கால் புயல் அச்சுறுத்தல் தணிந்தது, எனினும் கடும் மழை தொடரும், கடும் காற்றும் வீசும் என்கின்ற செய்தி. எனவே இந்த கடும் காற்று வீசுகின்ற பொழுது வடக்கு கிழக்கில் இருக்கிற மக்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த கடற்தொழிலை நம்பி இருக்கிற மீனவர்கள் தொழிலுக்கு செல்லும் பொழுது பார்த்து அவதானமாக நீங்க செல்லுங்க.
ம்
விபத்து நடக்க காரணம் என்ன, அரபு கல்லூரி நிர்வாகம் தகவல் என்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே பார்த்து விட்டோம்.
சரி,
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் இருபத்தி நான்கு மாவட்டங்களில் நான்கு லட்சத்துக்கு அதிகமான ஒரு பாதிப்பு, பதிமூன்று பேர் உயிரிழப்பு, பதினெட்டு பேர் காயம் என்கின்ற செய்தியும் வந்திருக்குண்ணா.
இப்ப அந்த ரத்தினபுரி மாவட்டம் பக்கம் எலிக்காய்ச்சல் தீவிரமா பரவிட்டு இருக்கான். ம் அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
இந்த மழை வெள்ளம் எல்லாம் ஓஞ்சு போனா தொற்று நோய்கள் நிறைய வரும்.
ம் ம்
என்ன வீடுகளெல்லாம் நல்லா சுத்தம் செய்து கழுவி எடுங்கோ. என்ன வெள்ள நீர் அங்கே இருந்தெல்லாம் கால்வாய்கள் அதே மாதிரி கழிவு நீர்கள்லாம் கலந்துருக்கும் தானே, என்ன உண்டா கலந்துருக்கும் என்னன்னா.
ம் அதான் அதான்.
எனவே இந்த சின்ன பிள்ளைகளை வச்சிருக்கிற வீடுகள்ல எல்லாம் கவனமா கொஞ்சம் துப்புரவு செய்யுங்க. என்ன வெள்ளத்தில் உளவு இயந்திரம் அடித்து செல்லப்பட்டதில் காணாமல் போனவர்களின் மேலும் மூவரின் சடலங்கள் மீட்பு, ஒரு சிறுவனை மட்டும் தேடும் பணி தொடர்கிறது.
ம்
அடேங்கப்ப சரியான கவலைக்குரிய செய்தி. அந்த செய்திகளை எல்லாம் படிக்கும் பொழுது எங்களுக்கு எவ்வளவு கவலையா இருக்கு. என்ன கஞ்சிக்குடி சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் கஜேந்திரகுமார் எம்பியுடன் போலீசார் முரண்பாடு, மக்கள் மீதும் கடுபிடி என்கிற செய்தியும் வந்திருக்கு.
ம்
மாணிக்க கங்கை வெள்ளப்பெருக்காமன்னா செல்ல கதிர்காமம் நீரில் மூழ்கியதாம்
ஆமாம், அது வழமை ஒவ்வொரு வருஷத்துலையும் சாதாரணமாக நடக்கிற ஒன்று தான்.
நடக்கிறது என்ன.
அது மழை வெள்ளம் வரும்போது அந்த அந்த ஆலயம் அமைந்திருக்கிற விதமும் அப்படித்தான் அமைக்கப்பட்டிருக்கிறது.
ஓ கடவுளே, கோயில பாது
ம் ஆமாம்.
ஓ கடும் பள்ளத்துக்குள்ள என்ன மாணிக்க கங்கை பக்கத்துல. அப்ப மாணிக்க கங்கை தாண்டா அது தண்ணி உயர்ந்தானே என்ன.
ம் ம்
உயர்தர பரீட்சை மேலும் மூன்று நாட்களுக்கு இடைநிறுத்தமாவண்ணா டிசம்பர் நான்கு முதல் வழமை போல் பரீட்சை நடைபெறும் என்று சொல்லி வந்திருக்கு. கொழும்பு பல்கலைக்கழக வேந்தர் முருத்தெட்டுவே ஆனந்த தேரரை உடன் நீக்கவும் ஜனாதிபதியிடம் மாணவர் ஒன்றியம் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
ஜனாதிபதி உலக வங்கி தலைவருடன் கலந்துரையாடலாம். அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் மனுஷ நூறு கோடி ரூபாய் இழப்பீடு கோரலாம். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை இனி நடக்குமா நடக்காதா? இந்த செய்தியை நான் விரிவாக படிக்கிறேன்.
ம்
உள்ளுக்கெல்லாம் போய் என்னண்டா இப்ப கடந்த செப்டம்பர் மாதம் நடைபெற்ற ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வருமா வராதா என்றதுல இப்ப சமூக வலைத்தளங்களை வராதுண்டு இது தண்டோட பெற்றோர்களும் மாணவர்களும் முகம் கொடுத்த மாணவர்களும் பெற்றோர்களும் கொஞ்சம் கவலை கவலை தானே.
ம் ம் ம்
என்ன எக்ஸாம் நடக்காட்டி அரசாங்கம் சொல்லியிருக்கிறது அது நடக்குமோ நடக்காதோ, இருந்தாலும் நடந்த பெறுபர்களை பார்ப்பதற்கு ஆவலா இருப்பாங்க. என்னுடையும் சில பெற்றோர்கள் கதைச்சாங்க, ஓ பிள்ளைக்கு சரியா காசெல்லாம் செலவழிச்சு போட்டேன், இந்த ரிசல்ட்ஸ் வந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு அப்படிலாம் கேட்டாங்க.
ம்
இப்ப அதுக்கு சொல்லியிருக்கு கல்வி அமைச்சு, உயர்நீதிமன்றம் தான் இடைக்காலத்தில் விதிச்சிருக்கு.
ம் ம்
அப்ப இனி அவங்களோட முடிவு வந்தா மற்ற இதுகளை நாங்க வெளியிடலாம், அல்லது எக்ஸாம் நடக்குமா நடக்காததுக்கும் அரசாங்கம் முடிவு கொண்டு எடுக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கு.
சரி சரி சரி.
போலியான செய்திகளை நம்ப வேண்டும்.
மற்றது முன்னாள் அமைச்சரே நஷ்டஈடு கேட்டிருக்கிறார், என்ன காரணம்?
ஆ மனுஷ நாணயக்காரர் அது பார்த்தீங்கன்னு சொன்னோன்னா இப்போ நூறு கோடி இழப்பீடு கோரி இருக்கிறார்.
ஓ, அது என்ன காரணம் என்று சொல்லல நீங்கள். அது ஏன் ஏன் என்ன ஏன்?
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமசிங்கிடம் இருந்து முன்னாள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் இருக்கிறார் தானே மனுஷ நாணயக்காரர், அவர் நூறு கோடி ரூபாய் இழப்பீடு கோரியிருக்கார்.
ம் ஆம் ஓம்
என்னன்னு சொன்னா இந்த கொரியா விசா முறை தொடர்பில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பிலே முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரர் இந்த இழப்பீட்டை கோரியுள்ளதாகவும் சொல்லப்பட்டது.
ம் ஆ இவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் சரியான ஆவணங்களை சமர்ப்பிக்காமல், அனுமதி இல்லாமல், யாருக்கும் தெரியாம தன் இஷ்டத்துக்கு கொரியாவுக்கு வேலைக்கு ஆட்கள் அனுப்பியிருக்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருந்தாரு.
ஓ ஆமாம் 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 ஓ அதுக்கு இவர் இழப்பீடு கோரியிருக்கிறார்.
அதுக்கு எதிராக இவர் சொல்றார். ஆ சரி சரி.
இப்படி நிறைய பேர் இழப்பீடு கோரி அந்த செய்திகள் அப்படியே கிடப்புல கிடக்கு போல.
ம்
நூறு மில்லியன் எல்லாம் கோருவோம், எல்லாம் கிடப்புல கிடக்கு போல. என்னடா சரி என்ன எல்லாம் அப்படிதான்.
சரி சரி சரி. நன்றி நன்றி.
வேற என்ன, இனி திங்கட்கிழமை சந்திப்போம்.
வேற ஒன்றும் இல்லை.
மீண்டும் மீண்டும் சொல்றோம் மக்களே, நீங்க கவனமா இருங்க, பாதுகாப்பா இருங்க. ஆ வெள்ளங்கள் ஓய்ந்தாலும் வீடுகளுக்கு செல்லுகின்ற பொழுது துப்புரவு செய்யுங்கள்.
ம்
டெங்கு நோயெல்லாம் பெறும், தொற்று நோயெல்லாம் பெறும். சின்ன பிள்ளைகள்லாம் முக்கியமாக கவனமாக இருக்கும். என்னண்ணா ம் இந்த வெள்ளம் தேங்கி இருக்கிற இடங்கள் எல்லாம், குட்டைகள் எல்லாம், இந்த அப்படி இப்படி இருக்கிற இடங்கள்லாம் மூடி இருக்கும் தானே, அதெல்லாம் உங்களோட குழந்தைகளை எல்லாம் வளவு போய் துப்புராக்கிற நேரத்துல விட வேணாம்.
ம் சரி. ம்
விளையாட எல்லாம் கொஞ்ச நாளைக்கு விடாதீங்க என்ன.
ம் ம் நன்றி நன்றி.
சரி அண்ணா, அப்படி பத்திரமா பாதுகாப்பா இருங்க. பாய், டாட்டா போட்டு வரேன்.
பேப்பர் படியம் போறா.